ஸ்தோத்திர பலி செலுத்தி ஆராதனை செய்யுங்கள். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை ஏகமாய் கம்பீரித்து பாடி மகிழுங்கள்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி எட்டு நான்காம் வசனத்திலே, பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கெம்பீரமாய் பாடுங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இது ஆங்கிலத்திலே make a joyful noise unto the Lord all the earth, make a loud noise and rejoice and sing praise என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது joyful noise and loud noise, அதாவது சந்தோஷம், கெம்பீரமாய் நாம் பாடுவது, அடுத்தது உரத்த சத்தத்தோடு அவரை துதித்து பாடி மகிமைப்படுத்துவது. அவ்விதமான ஆண்டவர் துதியை தான் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிறார். இதற்கு ஒரு அருமையான சம்பவம் என்னவென்றால், யோசபாத் ராஜா அவருக்கு எதிராக மோவாபியரும் அம்மோனியரும் வரும்பொழுது அவர் துதித்து பாடி மகிமைப்படுத்துவதற்கு பாடகரை ஏற்படுத்தி இருக்கிறார். லேவியர்கள் மகா கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரித்து துதித்தார்கள் என்று சொல்லி ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே அந்த சம்பவத்தை நாம் வாசிக்கும் போது கற்றுக்கொள்ளலாம். ஆம் பிரியமானவர்களே, அதனாலே அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைத்தது. கர்த்தர் அவர்களுக்காக அவர்களுடைய காரியத்தை ஜெயமாக முடிய பண்ணினார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே சோர்ந்து இருக்கும் பொழுது, நெருக்கங்கள் வரும் பொழுது, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணும்படி, கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தரும்படிக்கு நாம் விரும்பினால் நாம் செய்ய வேண்டியது அவர் துதித்து பாடி அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த நாளிலே நாம் அவ்விதமாக நம்மை ஒப்பு கொடுப்போம். இரண்டாம் உலக போர் நடந்த சமயத்திலே இராணுவ முகாம்களிலே இருந்த சோல்ஜர்ஸ், சிப்பாய்களுக்கு ஒரு புதிய விதமான அசாதாரணமான ஒரு உபகரணம் கொடுக்கப்பட்டது. அது என்னவென்றால் ஒரு சிறிய பியானோ இசைக்கருவி. அதை ஹெலிகாப்டர் மூலமாக அவர்கள் இருக்கிற முகாம்களிலே இறக்கினார்கள். அது பத்து சதவீதம் அளவுக்கு எடை குறைந்ததாக இருந்தது. மிகவும் ஒரு சிறிய ஒரு கருவியாக அந்த பெரிய இசை கருவியை குறுக்கி அதை அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். அதன் மூலமாக அந்த இசை இசைத்து பாடல் பாடி சிப்பாய்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தி தங்களுக்குள்ளே பலனை பெற்று கொண்டார்களாம்.
ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நெருக்கங்கள் இவைகள் நம்மளை எதிர்நோக்கி வரும் பொழுது அவரை துதித்து பாடி மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் அந்த வேளையிலே நமக்காக கிரியை செய்து பெரிய வெற்றியை அருளி செய்கிறவராக இருக்கிறார். அந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை கெம்பீரமாய் பாடவும் ஆனந்த சத்தத்தோட முழக்கமிடவும் நீர் எதிர்பார்க்கிறீர். எங்களுடைய சூழ்நிலைகள் எவ்விதமாக இருந்தாலும் அதன் மத்தியில் நாங்கள் உம்மை துதித்து பாடி மகிமைப்படுத்தும் பொழுது அன்று யோசபாத் ராஜா செய்தது போல ஆண்டவரே, அவர்களுடைய லேவியர் பாடகர் குழுவினர் செய்தது போல நாங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை நீர் தருகக்கூடியவராக இருக்கிறீர். அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.